அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தினுடைய அறுபத்தி மூன்றாம் நாள் பாடத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தின் அறுபத்தி மூன்றாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருப்பது இந்த கிதாபினுடைய வரிசையில் இருபத்தி நான்காவது பாடத்தினுடைய உதாரணங்கள். அது நஹி ஹாதிரை குறிக்கக்கூடிய ஃபிஅல்கள். அப்ப நஹி ஹாதிரான ஃபிஅல்கள், அதைத்தான் நம்ம ஃபிஅலுன் நஹி லில் ஹாதிரி, ஹாதிருக்குரிய நஹியினுடைய ஃபிஅல். அதிலே நாம் இன்றைக்கு நம்முடைய இந்த பாடத்தில் பார்க்க இருப்பது பெண்பால் இருமை. பெண்பால் இருமையினுடைய அந்த ஃபிஅல்கள் என்பதைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். கடந்த பாடத்துல ஆண்பால் இருமை, நஹி ஹாதிரான ஃபிஅல்களில் ஆண்பால் இருமை எப்படி வரும் என்பதை பார்த்தோம். இன்றைய பாடத்துல நஹி ஹாதிரில் பெண்பால் இருமை எப்படி வரும் என்பதை நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம கிதாபிற்குள்ளே சென்று கிதாபினுடைய வரிகளை வாசித்து பெண்பால் இருமை, அதற்குரிய இஅராப் என்ன, சட்டம் என்ன, அதை எப்படி புழங்க வேண்டும் என்பதையெல்லாம் நம்ம விரிவான முறையிலே உதாரணங்களை வாசித்து தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய பாடத்தினுடைய துவக்கம் ஐயத்துஹ தாலிபத்தானி, இரண்டு மாணவிகளே என்று அழைக்கின்ற இந்த வார்த்தை. அப்ப கடந்த ஒரு சில பாடங்களாக நாம பார்த்து வரக்கூடிய விஷயம் என்னன்னா, நஹி ஹாதிரான ஃபிஅல்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி இந்த இன்றைய பாடத்தினுடைய விஷயம் என்ன அப்படின்னா, நஹி ஹாலிரில் பெண்பால் இருமை அது எப்படி இருக்கும், அதாவது நீங்கள் இரு பெண்கள் என்று குறிக்கக்கூடிய அந்த நஹி ஹாலிரான ஃபிஅலை எப்படி புழங்கணும், எந்த இடத்துல புழங்கணும், அவைகளுக்கான தர்கீப் யஅராப் என்ன என்பதைத்தான் நாம இன்றைய பாடத்துல பார்க்க இருக்கிறோம். வாங்க இன்றைய பாடத்தை நாம துவங்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது பாருங்க, ஐயத்துஹத் தாலிபத்தானி, இரண்டு மாணவிகளே. பொதுவா தாலிபுனா தேடக்கூடியவர், தாலிபத்துனா தேடக்கூடிய பெண் அர்த்தம். நம்ம புழக்கத்துல தாலிபுனாலே மாணவர் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ இரு மாணவிகளே என்று அழைக்கிறாங்க. அழைச்சு அவங்களுக்கு சில உபதேசங்களை கொடுக்குறாங்க பாருங்க. எனது லா தத்துபஹா, நீங்கள் இருவரும் சமைக்காதீர்கள். அத்ஆம உணவினை, உணவை நீங்கள் இருவரும் சமைக்காதீர்கள். ஃபீ இனா இன் பாத்திரத்திலே, கைரி நதீஃபின் சுத்தமல்லாத, நதீஃப்னா சுத்தமான, அப்ப சுத்தமல்லாத பாத்திரத்திலே உணவை நீங்கள் இருவரும் சமைக்காதீர்கள். அதே போல பாருங்க, வலா தக்ரஆ இன்னும் நீங்கள் இருவரும் படிக்காதீர்கள். அத்தர்சல் ஜதீத புதிய பாடத்தினை நீங்கள் இருவரும் படிக்காதீர்கள். இல்லா பஅத ஹிஃப்தி தர்சில் கதீமி பழைய பாடத்தினை மனனம் செய்த பிறகே தவிர. அப்போ புதிய பாடத்தை நீங்க படிக்காதீங்க எது வரைக்கும், பழைய பாடத்தை மனப்பாடம் செஞ்சு அதை நல்லா பரிபூர்ணமாக்கின பிறகு என்னது புதிய பாடத்தை படிங்க அப்படின்னு சொல்லித்தராங்க. அதுக்கடுத்து பாருங்க, வலா ததுஹபா இன்னும் நீங்கள் இருவரும் செல்லாதீர்கள். இலா புயூதி ஜமீலாத்தி வகுப்பு தோழிகளினுடைய வீடுகளின் பக்கம், கசீரன் அதிகமாக வகுப்பு தோழிகளினுடைய வீடுகளின் பக்கம் நீங்கள் இருவரும் செல்லாதீர்கள், இன்னும் செல்லாதீர்கள். அதிகமா எங்க போகாதீங்க, வகுப்பு தோழிகளுடைய வீடுகளுக்கு அதிகமா போகாதீங்க, போகலாம் அதிகமா போகாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அவங்களே குறிப்பிடுறாங்க பாருங்க. ஏன்னா இன்ன தாலிக்க சபபுன் ஃபி லியாஇல் அவ்காத்தி, காரணம் நிச்சயமாக, இன்ன தாலிக்க காரணம் நிச்சயமாக அதுவாகிறது. அது எதை குறிப்பிடுறாங்க, சொல்ல மேல் சொல்லப்பட்டதுன்னு அர்த்தம். அதாவது இந்த தாலிக்கவுடைய இஷாராவை நாம முஷார் எலிஹியாக எங்க எடுக்கணும், இந்த லா ததுஹபா என்பதில் இருக்கக்கூடிய அந்த செல்லுதல் தஹாப் அதை எடுக்கணும். அதாவது இந்த அதிகமாக வகுப்பு தோழிகளுடைய வீடுகளின் பக்கம் செல்லுவதாகிறது சபபுன் காரணமாக இருக்கின்றது. எது விஷயத்திலே காரணமாக இருக்கின்றது? ஃபி லியாஇல் அவுகாத்தி, நேரங்களை நேரங்கள் வீணாகும் விஷயத்திலே காரணமாக இருக்கின்றது. அப்ப அதிகமான நேரங்கள் வீணா போறதுக்கு பெரிய காரணம் எது? இந்த மாதிரி வகுப்பு தோழிகளுடைய வீடுகளுக்கு அதிகமாக செல்வது. போறது தப்புன்னு சொல்ல அதிகமாக செல்வது. தொடர்ந்து பாருங்க, அடுத்து வலா தஜ்லிசா, இன்னும் நீங்கள் இருவரும் அமராதீர்கள். இலன் நிசா இல் ஃபாசிதாத்தி, நிசானா பெண்கள், அல் ஃபாசிதாத்னா ஃபசாதுன்னா என்னது? கெட்டுப்போன, மோசமான என்ற அர்த்தம். அப்ப ஃபாசிதாத்னா கெட்ட பெண்களின் பக்கம், கெட்டவர்களான பெண்களின் பக்கம் என்றது அர்த்தம். நேரடி அர்த்தம் வைக்கணும். நம்ம சேர்த்து வாசிக்கும் பொழுது இளன் நிசா இல் ஃபாசிதாத்தி, கெட்ட பெண்களின் பக்கம் நீங்கள் இருவரும் அமராதீர்கள், இன்னும் நீங்கள் அமராதீர்கள். அப்ப கெட்ட பெண்கள் என்னது? ஒழுக்கத்திற்கு மாற்றமான பெண்கள் பக்கம் நீங்க அமராதீங்க, போய் உட்காராதீங்க. அதை தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வலா தசஹபா, இன்னும் நீங்கள் சேர்ந்து பழகாதீர்கள். சுஹபத்தினாலே தோழமை கொள்ளுதல், எனது சேர்ந்து பழகுதல் என்ற அர்த்தம். அப்ப வலா தஸ்ஹபா, இன்னும் நீங்கள் இருவரும் தோழமை கொள்ளாதீர்கள், பழகாதீர்கள். யாரோடு? அஸ்ஸமீலாத்தில் முத்தஹர்ரிராத்தி. அஸ்ஸமீலாத்துனா என்னது? வகுப்பு தோழிகள். முத்தஹர்ரிராத்துனா என்ன அப்படின்னா, அசல்ல முத்தஹர்ரிரத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கொடுப்பாங்க கைரு முகையதத்தின் பில் லவாபித். முத்தஹர்ரிரத்துக்கு நம்ம எப்படி கட் அர்த்தம் கொடுக்கணும்? கட்டுப்படாத. முத்தஹர்ரிரத்துக்கு நாம அர்த்தம் கொடுக்கணும் என்னது? கட்டுப்படாத என்ற அர்த்தம். லுகத்து கிதாபுகள் எப்படி போடுறாங்கன்னா கைரு முத்த கைரு முகையதத்தின் பில் லவாபித்தி, சட்டங்களை கொண்டு கட்டி போடப்படாத. அதை தான் நம்ம சொன்னா கட்டுப்படாத அப்படி அர்த்தம் கொடுத்தோம். அப்ப கட்டுப்படாத வகுப்பு தோழிகளோடு நீங்கள் இருவரும் பழகாதீர்கள். இப்ப முத்தஹர்ரிராத்துனா என்னது? சில பெண்கள் அஹ் கட்டுப்படாம சுற்றி திரிந்து கொண்டிருப்பாங்க, அலங்காரம் பண்ணி கொண்டு சட்டத்துக்கு கட்டுப்படாம சுற்றி திரியக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்துலதான் இங்க முத்தஹரிராத் என்பது புழங்கப்பட்டிருக்கு. எனது அதான் கட்டுப்படாத நம்ம அர்த்தம் வச்சோம், சுற்றி திரியக்கூடிய, மிக சுதந்திரமாக திரியக்கூடிய என்றெல்லாம் அர்த்தம் வைக்கலாம் இதுக்கு. ஏன்னா ஹுர்ருன்னு என்ன சுதந்திரம் என்ற அர்த்தம் இருக்கு. ஆஹ் அப்ப பாருங்க, அவதான் முழுக்க சுதந்திரமான, அதே அதாவது கட்டுப்பாடு இல்லாத பெண்களான எனது அந்த வகுப்பு தோழிகளோடு நீங்கள் இருவரும் பழகாதீர்கள், தோழமை கொள்ளாதீர்கள். என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா ஏன் கெட்ட பெண்களோடு அமரக்கூடாது, கட்டுப்பாடு இல்லாத ரொம்ப சுதந்திரமா திரியக்கூடிய பெண்களோடு ஏன் பழகக்கூடாது அப்படின்னா காரணம் சொல்றாங்க.
ஃபஇன்ன தாலிக்க காரணம் நிச்சயமாக அதுவாகிறது. எதுவாகிறது? இந்த பழகுதல் என்பதை நோக்கி நாம தாலிக்கவுக்கு மதுக்கூர் அர்த்தம் வைக்கணும். மேல் கூறப்பட்டதாகிறது. அதுவாகிறதுனா மேல் சொல்லப்பட்டதாகிறதுனா இந்த லா தசஹபால உள்ள மஸ்தரை நோக்கி நாம இந்த இஷாராவை அர்த்தம் வைக்கணும். அப்போ காரணம் நிச்சயமாக அதுவாகிறதுனா அந்த பழகுதலாகிறது. சபபுன் காரணமாக இருக்கின்றது. இலா ஃபசாதித்தீனி மார்க்கம் வீணாகுவதன் பக்கம் காரணமாக இருக்கின்றது. அப்ப நம்முடைய தீன், நம்முடைய மார்க்கம், அதாவது மார்க்கப்பற்று வீணா போயிரும். ஏன் எப்பொழுது இது போன்ற மோசமான வகுப்பு தோழிகளோடு பெண்களோடு பழகுவதனால் அமர்வதனால் நம்முடைய என்ன வீணா போயிடும், நம்முடைய தீன் வீணா போயிடும். நம்ம ஒழுக்கமா இருப்போம், பழகுபவர்களோடு நல்ல முறையில நல்ல நண்பர்களோடு பழகுனா நல்ல நல்ல ஒரு பிரதிபலிப்பு நமக்கு கிடைக்கும். அதுவே கெட்டவர்களோடு பழகுனா கெட்ட செயல்கள் தான் நமக்கு பிரதிபலிக்கும். அதனாலதான் நம்முடைய தீன் வீணா போயிரும், அதுக்கு காரணமாயிரும். அதனால நீங்க இது போன்ற வகுப்பு தோழிகளோடு பழகாதீங்க என்பதை ஒரு உபதேசமாக இங்க செய்கிறார்கள். இரு மாணவிகளை அழைத்து இந்த உபதேசம் செய்யப்படுது. அப்போ இந்த உபதேச வரிகள் இதில் நமக்கு இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, நஹி ஹாதிரில் வரக்கூடிய பெண்பால் இருமையான ஃபியல்கள் நிறைய இங்கே புழங்கப்பட்டிருக்குது. அவைகளுக்கான தர்கீப் இஅராபு என்ன, புழங்குகின்ற முறை என்ன என்பதை நாம பார்ப்பதுதான் இந்த இன்றைய பாடத்தினுடைய நமக்கு முக்கிய நோக்கம். வாங்க அதை நாம பார்ப்போம். இப்போ இப்போ ஐயத்துஹத் தாலிபத்தானி மேல் முதல் வார்த்தை. இப்போ ஐயத்து என்பது என்னது? முனாதா. அப்ப இதற்குரிய நிதா போக்கப்பட்டிருக்கு. யா ஐயத்துன்னு இருக்கும், வேற ஒண்ணும் இருக்காது. அப்படி நிதாவோட எழுத்தை போக்குவது அரபுகளில் அரபு வார்த்தைகளை புழங்குற விஷயத்துல ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்ப இங்க நிதா என்னது? போக்கப்பட்டுள்ளது. ஐயத்து என்பது என்னது? போக்கப்பட்ட நிதாவினுடைய முனாதா. சரி, ஹா என்பது என்னது? ஹா என்பது தன்பீகினுடைய ஹாது. அதே போல அத்தாலிபத்தானி என்பது என்னது? ஐய ஐயத்து என்பதிலிருந்து பதில், அதாவது முனாதாவிலிருந்து பதில். உம் சரி பாருங்க, இதை பற்றி நிறைய விளக்கங்கள் மேல கொடுத்திருக்கிறோம் நாம. சரி பாருங்க, இப்ப அடுத்து லா தத்துபஹா. இதுல பாருங்க, லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி. தத்துபஹா என்பது என்னது? ஃபிஇல் முதாரி மஜ்சூம் லமீரு ஃபாயில். அத்தஆம என்பது என்னது? லா தத்துபஹா என்பதினுடைய மஃஊலு. ஃபி என்பது என்னது? ஜாரு. இனா இன் மஜ்ரூரு. கைரி என்பது இனா இன் என்பதினுடைய சிஃபத்து முலாஃபு, நலீஃபின் முலாஃபு இலைஹி. அப்ப இனா இன் தர்கீபு மஜ்ரூரு மௌசூஃப்னு சேர்த்து கொடுத்துட வேண்டியதான். சரி, அப்ப பாருங்க, அடுத்து வாவ் ஹர்ஃபு அத்துஃபு. லா என்பது எனது ஹர்ஃபு நஹி. இங்க வரக்கூடிய வாவுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த லா தக்ராங்கிற ஃபிஐ நாம இங்க லா தத்துபஹால தான் அத்துஃபு செய்யணும்.
ம் சரி பாருங்க, வாவ் என்பது ஹர்ஃப் அத்துஃபு, லா என்பது ஹர்ஃபு நஹி, தக்ரஆ ஃபிஇல் முதாரி மஜ்சூம், லமீரு ஃபாயில், அத்தர்ச என்பது எனது மஃஊலு மௌசூஃபு, அல் ஜதீத என்பது சிஃபத்து, இல்லா என்பது எனது ஹர்ஃபு இஸ்திஸ்னா, பஅத என்பது தர்ஃப் முலாஃபு, ஹிஃப்லி முலாஃபிலேஹி முலாஃபு, அத்தர்சி முலாஃபிலேஹி மௌசூஃபு, அல் கதீமி என்பது சிஃபத்து. சரி, இப்ப அடுத்து பாருங்க, வலா ததுஹபா, அதுல வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு. அதே போல லா ததுஹபா, இந்த லா ததுஹபா எங்க அத்துஃபு செய்யறோம் நாம? லா தத்துபகால அத்துஃபு செய்யப்படுது. லா என்பது ஹர்ஃபு நஹி, ததுஹபா என்பது என்னது? ஃபிஇல் முதாரி மஜ்சூம் லமீரு ஃபாயில், இலா என்பது எனது ஜாரு, புயூத்தி மஜ்ரூரு முலாஃபு, அஸ்ஸமீலாத்தி முலாஃபி இலைஹி, கசீரன் என்பது ஹாலு. இங்க புயூத்தின் அப்படின்னு போட்ட மாதிரி நமக்கு தெரியும், ஆனா அப்படி அல்ல, புயூத்தி தான் அல் அவுகாத்தினுடைய ஒரு ஃபத்தஹ் இது, அந்த ஹம்சாவுக்கு மேல வந்த ஃபத்தஹ் இது. பார்ப்பதற்கு நமக்கு புயூத்தின்னு போட்ட மாதிரி தெரியும். சரி, புயூத்தி முலாஃபு, அஸ்ஸமீலாத்தி முலாஃபிலேஹி, மஜ்ரூர் முலாஃபு, ஜமீலாத்தி முலாஃபிலேஹி. கசீரன் என்பது என்னது? மஃஊலு முத்லக்கினுடைய சிஃபத்தாக நாம வைக்கலாம். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மஃபூல் முத்லக் இங்க போக்கப்பட்டிருக்கு. லா ததுஹபான் வந்துதா நீங்கள் இருவரும் செல்லாதீர்கள், தஹாபன் கசீரா அதிகமான செல்லுதலாக. இப்ப அந்த தஹாபன் அப்படிங்கிற ஒரு மஃபூல் முத்லக் அங்க உள்ள இருக்கு. அந்த போக்கப்பட்ட மஃபூல் முத்லக்கினுடைய சிஃபத்து தான் எது? இந்த கசீரன். அப்ப மஃபூல் முத்லக்குக்கு நஸ்பு. அப்ப கசீரன்கிறது என்னதான்? நஸ்பினுடைய மஹல்லு தான். அப்ப நஸ்பு தான். எதை கொண்டு நஸ்பு? லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு செய்யப்பட்டுள்ளது கசீரன் என்பது. இப்ப பாருங்க, அடுத்து ஃபா என்பது என்னது? ஃபா ஹர்ஃபு சபபி. இது ஏன் சபபியான ஃபா? நம்ம அர்த்தம் வைக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம அப்படிதான் அர்த்தம் வச்சோம். சரிங்களா? அப்ப ஃபா என்பது என்னது? ஹர்ஃபு சபபி. இன்ன என்பது என்னது? ஹர்ஃபு தஅகீத். அதே போல தாலிக என்பது என்னது? இன்னவுடைய இஸ்மு. சபபுன் என்பது என்னது? இன்னவுடைய ஹபரு. அதே போல ஃபி என்பது எனது ஜாரு. லியாஇ என்பது எனது மஜ்ரூர் முலாஃபு. அல் அவுகாத்தி என்பது முலாஃபு இலைஹி. ம் சரி, இப்ப அடுத்து வா வலா, வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு, லா என்பது ஹர்ஃபு நஹி. இப்ப இந்த லா தஜ்லிசாங்கிற ஜும்லா எங்க அத்துஃபு செய்யப்படுது? அதே லா தத்பகால அத்துஃபு செய்யப்படுகின்றது. அப்ப லா ஹர்ஃபு நஹி, தஜ்லிசா என்பது என்னது? ஃபிஇல் முதாரி மஜ்ஸூம் லமீரு ஃபாயில். அடுத்து பாருங்க, இலா என்பது ஜாரு, அன் நிசாஇ மஜ்ரூரு மௌசூஃபு, அல் ஃபாசிதாத்தி என்பது என்னது? சிஃபத்து. இப்ப அடுத்து என்னது? வலா தஸ்ஹபா, அந்த வாவ் என்பது என்னது? ஹர்ஃபு அத்துஃபு. இந்த லா தஸ்ஹபா என்கிற ஜும்லாவை லா தத்பகால நாம அத்துஃபு செய்யப்படுகின்றது. அப்ப லா லா என்பது என்னது? ஹர்ஃபு நஹி. தஸ்ஹபா என்பது ஃபிஇல் முதாரி மஜ்ஸூம் லமீரு ஃபாயில். அஸ்ஸமீலாத்தி என்பது என்னது? மஃஊலு மௌசூஃபு. அல் முத்தஹர்ரிராத்தி என்பது சிஃபத்து. சரி பாருங்க, இந்த ஃபா என்பது என்னது? ஃபா ஹர்ஃபு சபபி. ஏன் சபபி? ஏன்னா நம்ம முன்னாடியே அர்த்தம் வைக்கும் பொழுது நாம சொல்லிட்டோம், மேல நடந்த ஒரு மேலே வாசிச்ச அந்த ஜும்லாவுக்கு என்ன காரணம் அப்படின்னு பின்னாடி வரக்கூடியது விளக்குது. அப்ப அந்த ஃபாக்கு என்ன பேரு? சபபியான ஃபான்னு பேரு. அந்த அடிப்படையில தான் இந்த ஃபாவும் சபபியானது. அதே போன்று மேல நாம் இங்க ஒரு ஃபா சொன்னோம், இதுவும் ஏன் சபபினா இங்கே சொன்ன அந்த அந்த வார்த்தைக்கு எதனால அப்படிங்கிற ஒரு கேள்வி, அப்படி அதனுடைய காரணமாக தான் பின்வரக்கூடியது ஃபாக்கு பிறகு வரக்கூடியது அமையுது. அப்ப இதுவும் என்னது? ஃபா சபபி. இந்த ஃபாவும் சபபி. இன்ன என்பது என்னது? ஹர்ஃபு தஅகீத். தாலிக என்பது என்னது? இன்னவுடைய இஸ்மு. சபபுன் என்பது என்னது? இன்னவுடைய ஹபரு. அதே போல இலா ஜாரு, ஃபசாதி மஜ்ரூரு முலாஃபு, அத்தீனி முலாஃபிலேஹி. அப்ப இப்போ நாம் என்ன பார்த்துட்டோம்? நாம் வாசித்த வரிகளுக்குரிய தர்க்கீபுகளை பார்த்துட்டோம். ஒவ்வொன்றுக்குமான அந்த இணைப்பு எது எதனோடு சேர்க்குதல், என்ன தொடர்பு, என்ன தர்க்கீப் என்பதை நாம பார்த்துட்டோம். இப்போ ஒவ்வொன்றுக்குமான எஅராபு என்னவே என்று நாம பார்க்க போறோம். இப்ப ஐயத்து என்பது என்னது? முனாதான்னு சொன்னோம். இது லம்மின் மீது மபனி. முனாதா இங்கு லம்மின் மீது மபனி. ஹா என்பது ஹர்ஃபு தம்பீஹி, இதற்கு என்ன இல்லை? எஅராபினுடைய மஹல்லு கிடையாது. சரி, அப்ப அத்தாலிபத்தானி என்பது என்னது? இது ஐயத்து என்ற முனாதாவிலிருந்து தாபி, அதாவது பதில். ஆனா நம்ம முன்னாடியே பல பாடங்கள்ல பார்த்துட்டோம், முனாதாவுடைய தாபிக்கு தனி சட்டம், முனாதாவுடைய இஅராபையே அது பின்பற்றும் என்று கிடையாது. முனாதாவுடைய தாபியான இந்த பதில் இது ஒரு தனித்த எதை போன்று, ஒரு தனித்த ஒரு முனாதாவை போன்று பார்க்கப்படும். அப்படி பார்க்கும் பொழுது அத்தாலிபத்தானி இது ஒரு முனாதாவா வந்தா இதுக்கு நாம எப்படி ஏராபு கொடுப்போம்? அலிஃபை கொண்டு ரஃபா கொடுப்போம். அந்த அடிப்படையில அத்தாலிபத்தானியும் என்னதான் அலிஃபை கொண்டு ரஃபு நாம கொடுக்கணும். சரி பாருங்க, அப்ப அந்த அடிப்படையில் அத்தாலிப தானி என்பது என்னது? ஐயத்து என்ற முனாதாவினுடைய பதிலாக இருந்தாலும் தாபியாக இருந்தாலும் இது என்னது? அலிஃபை கொண்டு ரஃபு செய்யப்பட்டுள்ளது. லா என்பது எனது ஹர்ஃபுன் நஹி, அது மப்னி, சுக்கூன் மீது மப்னி. தத்துபஹா என்பது எனது ஃபிஅல் முதாரி மஜ்ஸூம் லமீர் ஃபாயில்னு சொன்னமா, எதை கொண்டு ஜஸ்மு? நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு. நம்ம மேலேயே பார்த்துட்டோம். ஜஸ்ம் செய்யப்படுதல்னா இந்த நஹியான ஃபிஅல் பலதை கொண்டு ஜஸ்ம், சுக்கூனை கொண்டு ஜஸ்ம்னு ஒன்று இருக்குது, நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம்னு ஒன்று இருக்குது. அந்த வரிசையில இந்த இருமையான, அதாவது நஹி ஹாலிர் முன்னிலையில் இருப்பவர்களை குறிக்கக்கூடியதான அந்த நஹியான ஃபிஅல் அதிலே எதை கொண்டு ஜஸ்மு? நூனை போக்குவது கொண்டு இங்க நமக்கு ஜஸ்மு. அதான் பெண்பால் இருமையில நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்டுள்ளது. அப்ப நூனை போக்குவது கொண்டு ஜஸ்மு. அத்தாம என்பதனது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு செய்யப்பட்டுள்ளது. ஃபி என்பதெனது அது ஹர்ஃபுல் ஜர்ரு, அது சுகுன் மீது மபுனி. இனா இன் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. ஒய்ரி என்பதெனது இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. நலீஃபின்கிறதும் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃபு அத்துஃபு மபுனி. லா என்பதோ ஹர்ஃபு நஹி மபுனி. தக்ரஆ இதுவும் தத்பஹாவை போலதான் நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அத்தரிச லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நசுபு. அதற்கு சிஃபத்தாக வந்த அல் ஜதீத இதுவும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நசுபு. இல்லா ஹர்ஃப் இஸ்திஸ்னா அது மபுனி. பஅத லர்ஃபு முலாஃபு ஃபத்தஹ லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு இங்கே நசுபு செய்யப்பட்டுள்ளது. ஹிஃப்லி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அத்தரிசி முலாஃபிலேஹினால இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இங்க அல் கதீமி இது தரிசியிலிருந்து சிஃபத்தினால இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இந்த இல்லா இஸ்திஸ்னா முஃபர்ரகு நம்ம கடந்த பாடத்துல இஸ்திஸ்னா தாமுனா என்ன, இஸ்திஸ்னா முஃபர்ரகுனா என்ன பார்த்துட்டோம். இஸ்திஸ்னா முஃபர்ரகு, இஸ்திஸ்னா முஃபர்ரகுனா என்ன, முஸ்தஸ்னா மின்ஹு சொல்லப்பட்டிருக்கும். அதே சமயம் அது நஃபியுடைய ஜும்லாவாக இருக்கும் அல்லது நஃபி போன்ற ஒரு ஜும்லாவாக இருக்கும். இங்க நஃபியாகவே வந்திருக்கிறது. நஹியுடைய நஹியுடைய அர்த்தம் லா தக்ரா நஹி அர்த்தம் தானே. அப்போ ஜும்லாவும் நஃபி அல்லது நஃபியை போன்றதாக இருக்கின்றது. அதே போன்று முஸ்தஸ்னா மின்ஹு இங்க போக்கப்பட்டிருக்கு. எப்படி இருக்கும்? புதிய பாடத்தை நீங்கள் இருவரும் படிக்காதீர்கள், பழைய பாடத்தை படித்த பிறகே தவிர. ஃபி ஐய ஹாலின் என்று இருக்கலாம், எந்த நிலையிலும் என்று அர்த்தம் வைக்கலாம். அல்லது எந்த நிலையிலும் அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம், ஃபி ஐய ஹாலின் என்ற முஸ்தஸ்னா மின்ஹுவை நம்ம வைக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு முஸ்தஸ்னா மின்ஹு நாம உள்ளே வைத்து அது போக்கப்பட்டிருக்கும். அப்படி போக்கப்பட்டு நஃபியுடைய ஜும்லாவாக இருந்தா முஸ்தஸ்னா முஃபர்ரக். அந்த அடிப்படையில் இது எனது முஸ்தஸ்னா முஃபர்ரகாக இருக்கின்றது. இந்த இல்லாக்கு பிறகு இருக்கிறது முஸ்தஸ்னா பிஹி. சரி, இப்படி அதனாலதான் நம்ம எதை விளக்கல, முஸ்தஸ்னா மின்ஹு எது பிஹி எதுன்னு விளக்கல. காரணம் இது முஸ்தஸ்னா முஃபர்ரக், இஸ்திஸ்னா முஃபர்ரகுனால முஸ்தஸ்னா மின்ஹு இதற்கு போக்கப்பட்டிருக்கிறது. இந்த இல்லாக்கு பிறகு வர்றதுதான் முஸ்தஸ்னா பிஹி. சரி வாங்க அடுத்து இதை பற்றிய பரிபூர்ண விளக்கத்தை நாம கடந்த பாடத்துல கொடுத்துட்டோம். சரி, வாவு ஹர்ஃபு அத்துஃபு அது என்னது? மபனி. லா ஹர்ஃபுன் நஹி அதுவும் மபனி. ததுஹபா என்பது என்னது? நூனை போக்குவதை கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. இலா ஹர்ஃபுல் ஜர்ரு மபினி. புயூத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அஸ்ஸமீலாத்தி என்பதெனது? இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. கசீரன் இது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. காரணம் கசீரன்கிறது என்னது? ஹாலு. கசீரன்கிறது ஹாலு, அதனால் இது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. ஃப இன்ன ஃபா ஹர்ஃபு சபபி மப்னி. இன்ன ஹர்ஃபு தஅகீத் அதுவும் என்னது? மப்னி. தாலிக்க இஸ்மு இஷாரா நஸ்பினுடைய மஹல்லு, ஆனால் லமி இஸ்மு இஷாரா என்பதால் இது மப்னி. சபபுன் இன்னுடைய ஹபர்னால லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. ஃபி ஹர்ஃபுல் ஜர் மப்னி. லியாஇ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் அவுகாத்தியும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. பாருங்க, வாவ் ஹர்ஃபு அத்துஃபு மப்னி, லா ஹர்ஃபு நஹி மப்னி. தஜ்லிசா என்பது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. இலா என்பது என்னது? ஹர்ஃபுல் ஜர்ரு மப்னி. அந்நிசா இ என்பது என்னது? மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டுள்ளது. அல் ஃபாசிதாத்தி என்பதும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டுள்ளது. வாவ் ஹர்ஃபு அத்ஃபு மப்னி. லா என்பது ஹர்ஃபு நஹி அதுவும் மப்னி. தஸ்ஹபா என்பதெனது நூனை போக்குவது கொண்டு ஜஸ்ம் செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸமீலாத்தி என்பது என்னது? இதுவும் லாஹிர, இது வந்து லா தஸ்ஹபா என்பதனுடைய மஃபூல். ஆனால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமா இருக்கிறதுனால கஸ்ரத்தை கொண்டு இதற்கு நஸ்பு வரும். மஃபூல்னா அதற்கு எதை கொண்டுதான் வரணும்? ஃபத்தஹத்தை கொண்டுதான் நஸ்பு வரணும். அது சாலிமான இஸ்மா இருந்ததுன்னா. இது ஜம் முஅன்னஸ் சாலிமா இருக்கிறதுனால இதற்கு என்னது? நஸ்பும் ஜர்ரும் கஸ்ரத்தை கொண்டு வரும். அந்த அடிப்படையில இது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு நஸ்பு செய்யப்பட்டுள்ளது மஃபூலு. அதற்கு சிஃபத்தாக வந்த முத்தஹர்ரிராத் என்பது என்னதான்? அதுவும் ஜம்மு முஅன்னஸ் சாலிமா இருக்கிறதுனால அதற்கும் நஸ்பு எதை கொண்டு? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு நஸ்பு செய்யப்பட்டுள்ளது. பா என்பது என்னது? ஹர்ஃபு சபபி அது மபுனி. இன்ன ஹர்ஃபு தஅகீத் மபுனி. தாலிக்க இஸ்மு இஷாரா இது நஸ்பினுடைய மஹல்லு. காரணம் அது இன்னோட இஸ்மு, ஆனால் அது இஸ்மு இஷாரா என்பதால் அதுவும் மபுனி. சபபுன் இன்னவினுடைய ஹபர் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு.
இலா ஹர்ஃபுல் ஜர்ரு மப்னி, ஃபசாதி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, அத்தீனி இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்போ அல்ஹம்துலில்லா இன்றைய பாடம் நிறைவு பெறுது. நம்ம பொருள், தர்கீபு, இஅராபு எல்லாவற்றையும் நாம் அல்ஹம்துலில்லா பார்த்துட்டோம். அப்ப இன்றைய பாடத்தில் நாம பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நஹி ஹாலிரில் வரக்கூடிய பெண்பால் இருமை, அதை எங்க புழங்கணும், எப்படி புழங்கணும், அதற்குண்டான இஅராப் என்ன, தர்கீப் என்ன, அந்த லா முதாரியான ஃபெயலுக்கு ஜஸ்மு செய்யுதுன்னா எதை கொண்டு அங்க ஜஸ்மு, அப்படி நாம என்பதையெல்லாம் இன்றைய பாடத்தில் நாம அல்ஹம்துலில்லா பார்த்திருக்கிறோம். இனி வரக்கூடிய பாடத்துல நாம ஐயுஹல் அவுலாது என்று தொடங்கக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லி இதற்குரிய விளக்கங்கள், சட்டங்கள், இஅராவை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.